நம்முடைய வாழ்க்கையில, விசுவாசிகளுடைய வாழ்க்கையில இவர் ஆட்டுக்குட்டி என்கிற அந்த வார்த்தை, அதனால் உண்டாகிற நீதி எப்படியாக நமக்கு பலிக்கிறது என்று சொன்னால், அல்லது உன்னிடத்திலும் என்னிடத்திலும் என்ன எதிர்பார்க்கப்படுகிறது, what is expected from a believer என்று சொன்னால், சில காரியங்களை உங்க முன்பாக நான் வைக்கிறேன். விசுவாசத்தினாலே பலிக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் விசுவாசித்து ரட்சிப்பின் பலனை நாம் அனுபவிக்கும்படியாக ஆட்டுக்குட்டியாக அவர் காணப்பட்டார். ரோமர் மூன்று இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம், Christ இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதான் தேவன் வைத்திருக்கிற வழி என்று சொல்லி அர்த்தம். தேவன் வைத்திருக்கிற அல்லது தேவனால அங்கீகரிக்கப்படுகிற ஒரே பலி, ஒரே வழி என்று சொல்லி அர்த்தம். பாருங்க, ரோமர் மூன்று இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம் நம்ம, அது இயேசு Christ வை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. ஏன்னா உலகத்தின் பாவத்துக்காக சிந்தப்பட்டதான ரத்தம். யார் யார் விசுவாசிக்கிறாங்களோ, என் தேவன் தான் எனக்காக இப்படியாக வெளிப்பட்டார். ஆட்டுக்குட்டி என்று சொன்னால் பலியாகும்படியாய், வேறொன்றை வேறொருவரை பலியாக கொடுக்க முடியாது. அது இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க முடியாது. குமாரன் என்பவர் வேறொருவர் அல்ல, தேவன் ரூபத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி எவன் ஒருவன் விசுவாசிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் புரியும் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்கிறதான தே மேன்மையான தேவ பக்திக்குரிய ரகசியம் என்று ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிற வார்த்தையினுடைய சத்தியத்தை உணர்ந்தவனாக, வேறொரு தேவன் அல்ல, ஒரே தேவன் தானே, அவர் எனக்காய் வெளிப்பட்டார் என்று சொல்லி அவன் சரியான சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறவனாக காணப்படுவான். அன்பு இரண்டாவது, அன்பு செலுத்தும். முதலாவது எது? விசுவாசித்து ரட்சிக்கப்படும்படியாக, தேவனுடைய நீதி நம்மேல் பலிக்கும்படியாக ஆட்டுக்குட்டி என்கிற அந்த வார்த்தை மிகவும் அவசியம். இரண்டாவது, அன்பு செலுத்தும்படி, அன்பாய் நடந்து கொள்ளும்படி, அவரிடத்துல அன்பு செலுத்தும்படி, நாம் அன்பாக நடந்து கொள்ளும்படி பார்த்தீங்கன்னா இது காணப்படுகிறது. எபேசியர் அஞ்சு ரெண்டுல Christ நமக்காக நம்மை தேவனுக்கு சுகந்த, அதாவது தம்மை, அவரை Christ நமக்காக தம்மை, அதாவது சரீரத்தை என்று சொல்லி அர்த்தம், தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். நான் முன்பாகவே சொன்னேன், ஒருவனும் நீதிமான் கிடையாது. நீதிமானுக்காக ஒருவன் மரிப்பதே அரிது. நல்லவனுக்காக ஒருவன் மரிக்கலாம், ஆனா நல்லவன் ஒருத்தனுமே கிடையாது. அப்படி அவனுக்காக ஒருத்தன் மரிக்கிறதும் வேஸ்ட் ஆயிடும். ஆனால் துன்மார்க்கனுக்காக மரிக்கணும், பாவிக்காக வந்து ரத்தம் சிந்தணும். இதை இயேசு நமக்காக செய்து முடித்தார். அதனால்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரட்சகர், அவர் தான் நம்முடைய ரட்சகர் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்ப இயேசு Christ நமக்காக தம்மை, அதாவது தம்முடைய சரீரத்தை பலியாக அவர் ஒப்பு கொடுத்து நம்மை ஒப்புரவாக்கி அவர் அன்பு கூர்ந்தது போல நாமும் அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது இரண்டாவது காரியம். மூன்றாவது, குற்ற மனசாட்சி நீங்கி சுத்த மனசாட்சியோடு ஊழியம் செய்யும்படியா. எந்த ஊழியக்காரனா இருந்தாலும், யார் தான் ஊழியக்காரரு? வேதம் சொல்லுகிறது விசுவாசிக்கிற அத்தனை பேரும் ஊழியக்காரர்கள். எங்க போட்டிருக்கு? விசுவாசிக்கிற அத்தனை பேரையும் ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் மாற்றி இருக்கிறார், பரிசுத்த ஜாதியாய் மாற்றி இருக்கிறார், தன்னுடைய ஜனமாய் மாற்றி இருக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கிறார். அத்தனை பேரும் எஜமானுக்கு கீழே காணப்படுகிறதான ஊழியக்காரர்கள், தகப்பனுக்கு கீழே காணப்படுகிறதான பிள்ளைகள், ஒரே ராஜ்யத்துக்கு கீழே காணப்படுகிற பிரஜைகளாக காணப்படுறாங்க. இருளின் அதிகாரத்திலிருந்து அவர்கள் ஆச்சரியமான ஒளிக்கு ஒளியின் பிள்ளைகளாக வந்திருக்கிறார்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது. அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? குற்ற மனசாட்சி நீங்கி ஒவ்வொரு ஊழியக்காரரும் வேதத்தை எடுத்து பிரசங்கிக்கிறவர்களா இருந்தாலும் சரி, அந்த வார்த்தைகளை அமர்ந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, விசுவாசி என்று சொல்லப்படுகிற அத்தனை பேரும் குற்ற மனசாட்சி நீங்கினவர்களா இருக்கணும். குற்ற மனசாட்சி இருந்தால் ஆண்டவருக்கு முன்பாக விழணும். ஆண்டவரே, குற்ற மனசாட்சி எனக்குள்ள காணப்படுது, எனக்கு வசனத்தை வெளிப்படுத்தும், சத்தியத்தை வெளிப்படுத்தும், என்னுடைய குற்ற மனசாட்சி நீங்க வேண்டும் என்றால் உம்மிடத்துல நான் விசுவாசத்தை வைக்கணுமே, உம்மிடத்துல நான் விசுவாசத்தை வைக்கிறேன், உண்மை என்னை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. சத்தியத்தை இப்படின்னு சொல்றாங்க, ஆனா சிலர் பொய்ய கூட சத்தியம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எதை நம்புறது எனக்கு தெரியல. உன்னை ஆண்டவர் பார்த்து சொல்றார், வேத வசனத்தை தியானித்து பார், வேத வசனத்தை ஆராய்ந்து பார், வேத வாக்கியங்களிலே நித்திய ஜீவன் உண்டென்று அறிந்திருக்கிறீர்களே, நம்புகிறீர்களே, விசுவாசிக்கிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று சொல்லி யார் தெரியுமா சொன்னா? ரட்சகர் சொன்னார். ரட்சகரை அறிந்து கொள்ளணும்னா, மெய் இயேசுவை புரிந்து கொள்ளணும்னா நீங்க வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவைகள் உங்களுக்கு இந்த இயேசு Christ யார் என்பதை அறிவிக்கும். என்னென்ன அறிவிக்கும்? அவரே மகாதேவன், அவரை அன்றி தேவன் கிடையாது என்று அறிவிக்கும். தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று அறிவிக்கும். இம்மானுவேல் என்று அறிவிக்கும். கர்த்தர் நமக்காக பிறந்தார் என்று அறிவிக்கும். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று சொல்லி அறிவிக்கும். அப்படி ஒருவன் விசுவாசித்தால் தான் ஒன்றான தேவனை விசுவாசிக்கிறான், தேவன் ஒருவர் என்று விசுவாசிக்கிறான். அவருக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, பின் ஏற்பட்ட தேவன் இல்லையே. இயேசு Christ சொன்னா என்னன்னு சொல்லணும்? கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தையின்படி இவரே என்னுடைய தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிறவன் தெய்வத்தை ஏற்றுக்கொள்ளுகிறான், மெய் தெய்வத்தை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி அர்த்தம் அல்லவா?